வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான ஒரு சமையலண்டு தான் சொல்லணும். இதை சமையலண்டு அடுப்பு கொளுத்தாமலே நாங்கள் இன்றைக்கு சமைக்க போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பழங்களை வச்சு பழக்கலவை செய்ய போகிறோம். இந்த வெயிலுக்கு இதமாக ஒரு பழக்கலவை அதுதான் இன்றைக்கு செய்ய போகிறோம். இந்த வெயிலுக்கு அது கட்டாயம் தேவைப்படும். இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்கோ. புதுசாக தான் எங்களை வீடியோ இப்போ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. அப்போ நாங்கள் அப்படியே அந்த வீடியோக்குள்ளே போவோம்.
நாங்கள் இன்றைக்கு ஒரு பழக்கலவை தான் தயாரிக்க போகிறோம். பழக்கலவைக்கு தேவையான பொருள்கள்லாம் இதில் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த வெயில் நேரத்தில் உண்மையில் பழக்கலவை உடலுக்கு மிகவும் ஒரு நல்லொரு உணவாக இருக்கும். நாங்கள் நிறைய பழங்களை இதில் சேர்க்க போகிறோம். இந்த பப்பாசி பழம் உடலுக்கு குளிர்மையாக இருக்கும், உணவு சமிபாட்டுக்கு, அதே மாதிரி நீர்த்தன்மையான ஒரு வகை இது எங்களுக்கு காணப்படும். அதே மாதிரி நாங்கள் வத்தகப்பழம் எடுத்திருக்கிறோம். இந்த வத்தகப்பழம் இந்த வெயிலுக்கு எல்லாருமே தேடி தேடி விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள்தான் இந்த வத்தகப்பழம். இந்த வெயிலுக்கு உண்மையில முக்கியமான பொருள் பழமாக எங்களுக்கு காணப்படுறது இந்த வத்தகப்பழம் தான். இந்த வத்தகப்பழத்தையும் நாங்கள் அதில் சேர்த்து கொள்ள போகிறோம். அதோடு சேர்த்து பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறோம், ப்ளம்ஸ் எடுத்திருக்கிறோம், அன்னாசி பழம் எடுத்திருக்கிறோம். அன்னாசி பழம், வாழைப்பழம், மங்குஸ்தான் பழம், மங்குஸ்தானும் எடுத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து தேன் கலக்க போகிறோம். அதுக்குள்ளே தேசி புளியும் ஒரு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அதோட ஐஸ்கிரீமும் எடுத்திருக்கிறோம். இந்த எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சுவையான பழக்கலவை, அதாவது ஃப்ரூட் சலாட் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் சில பொருள் எங்களோட தோட்டத்தில் இருந்தான் எடுத்திருக்கிறோம். இந்த பப்பாசி பழம் எடுத்திருக்கிறோம். இந்த அன்னாசியும் எங்களோட வீட்டு தோட்டத்தில் செய்த ஒரு அன்னாசி தான் எடுத்திருக்கிறோம். இந்த தேசிக்காயும் நாங்கள் எங்களோட வீட்டில் உள்ள தேசிக்காய் தான் எடுத்திருக்கிறோம். மிச்சம் மேலே நாங்கள் கடையில் தான் வாங்கினாங்கள். இதை வச்சு தான் ஒரு சுவையான ஒரு பழக்கலவை செய்ய போகிறோம். இப்போ இந்த பழம் எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி வெட்டி பீஸாக எடுக்க போகிறோம். பழக்கலவைக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் வெட்ட போகிறோம். நாங்கள் இந்த பழங்களை இப்போ உடைச்செடுக்க போகிறோம். நாங்கள் இந்த பழக்கலவைக்கு என்னென்ன பழம் தான் சேர்க்கணுமெண்டு இல்லை, எங்களுக்கு கிடைக்கிற பழங்களை கொண்டு நாங்கள் இந்த பழக்கலவையை தயாரிக்கலாம். இப்போ கணக்க பழம் இல்லை, ஒரு 2 பழம் 3 பழம் காணும் எங்களுக்கு பழக்கலவை தயாரிக்கிறதுக்கு. இதை தயாரித்து சாப்பிட்டா சின்னாக்களும் விருப்பமாக சாப்பிடுவினோம். பார்த்தா நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவும். அதோட இந்த வெயில் நேரத்தில் இந்த பழங்கள் கட்டாயம் நாங்கள் சாப்பிட வேணும். வாழைப்பழமோ பப்பா பழமோ, பப்பா பழம் வாழைப்பழம் எல்லாம் நிறைய சாப்பிடணும் இந்த வெயிலுக்கு. தனி பழமாக கொடுக்காம இப்படி செய்து கொடுத்தா இன்னும் விருப்பமாக சாப்பிடுவேன் சின்னாக்கள் எல்லாம். இந்த பேரிச்சம்பழம் எல்லாம் இப்படி உள்ளுக்கு நாங்கள் விதையை எடுத்துட்டு தான் நாங்கள் பழக்கலவைக்கு சேர்க்கணும். உங்களுக்கு விதையோடு செய்தால் சாப்பிட கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதால் நாங்கள் இந்த மூலுகள் விதைகள் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு தான் அதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளணும்.
பழங்களையும் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். வத்தகப்பழம் வெட்டி எடுத்துட்டோம். வத்தகப்பழத்தை வெட்டி அதுக்குள்ளே சின்ன சின்ன விதைகள் இருக்குது, அதெல்லாம் நீக்கி வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இது சிவப்பு வத்தகப்பழம். அதே மாதிரி மஞ்சள் வத்தகப்பழமும் எடுத்திருக்கிறோம். இது மஞ்சள் கலர், இதுவும் வத்தகப்பழம் தான், மஞ்சள் கலர். இது கொஞ்சம் இனிப்புத்தன்மை குறைவு. அந்த சுவர்க்காரர் கொஞ்சம் சாப்பிடலாம் மாதிரி இருக்குது, இனிப்புத்தன்மை குறைவாக இருக்குது. இந்த சிவப்பில் இனிப்புத்தன்மை கூடவாக இருக்குது. அதே மாதிரி நாங்கள் அன்னாசி பழமும் வெட்டி எடுத்திருக்கிறோம். இந்த அன்னாசி பழமும் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். மங்குஸ்தானை உடைச்சி வச்சிருக்கிறோம். இது மங்குஸ்தான் பழம். அதோட ப்ளம்ஸ் எடுத்திருக்கிறோம், கொஞ்சம் இனிப்புக்கும் கடிபட நல்லா இருக்குமென்னுட்டு எடுத்திருக்கிறோம். பப்பா பழம் எடுத்திருக்கிறோம். பப்பா பழமும் வெட்டி எடுத்தாச்சு. வாழைப்பழத்தையும் நாங்கள் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாத்தையும் சேர்த்து இப்போ நாங்கள் கலந்து பழக்கலவை செய்யும். இப்போ நாங்கள் இந்த பழக்கலவையை இந்த டிஷ்ஷுக்குள்ளே தான் தயாரிக்க போகிறோம். இப்போ நான் பத்தப்பழத்தை போடுறேன். அதோடு சேர்த்து வெட்டி வச்சிருக்கிற அன்னாசி பழம் சேர்க்கிறேன். பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கும் பத்தகப்பழம் தான். இது மஞ்சள் நிறத்தில் இருக்குது இந்த பத்தகப்பழம். அதோட வெட்டி வச்சிருக்கிற வாழைப்பழத்தையும் நான் சேர்க்கிறேன். இதோட சேர்த்து வெட்டி வச்சிருக்கிற பப்பா பழத்தையும் சேர்த்து கொள்கிறேன். இதோட கொஞ்சம் ப்ளம்ஸும் சேர்க்கிறேன். இந்த மங்குஸ்தானையும் சேர்த்து கொள்ளுவோம். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் தேசி புளி, இந்த கொஞ்சம் சுவைக்காக கொஞ்சம் நாங்கள் தேசி புளி சேர்க்கிறோம்.
இதோட ஒரு கொஞ்சம் தேன், ஒரு சின்ன குப்பி தேன் சேர்த்துக்கொள்கிறோம். இது இனிப்புக்காகவும் சுவைக்காகவும் இந்த தேனை நாங்கள் சேர்க்கிறோம். இப்படியே எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்படியே நாங்கள் கலந்து விட போகிறோம். சுவையான ஒரு பழக்கலவை எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. இலகுவாக செய்யலாம். இப்போ எங்களோட வீட்டில் இருக்கிற பழங்களை வச்சு நாங்கள் இதை இலகுவாக தயாரிக்கலாம். இதோட நிறைய சத்துக்களும் இருக்குது இதில். இதை நாங்கள் இப்போ ஒரு கிளாஸில் எடுத்து சாப்பிட போகிறோம். இதை நாங்கள் இதுக்கு எடுக்கிறோம். இதை எடுத்துட்டோம் இதுக்குள்ள. இதை நாங்கள் மேலும் சுவை விட்டுறதுக்காகத்தான் கொஞ்சம் ஐஸ்கிரீம் சேர்க்க போகிறோம் இதுக்குள்ள. எங்களுக்கு ஒரு சுவையான பழக்கலவை ரெடி ஆகிட்டது. நாங்கள் சுவைக்காக தான் மேலே ஐஸ்கிரீம் வச்சுருக்கிறோம். ஐஸ்கிரீம் இல்லாமலும் இதை செய்து சாப்பிடலாம். வீட்டில் உள்ள பழங்களை, இதுதான் பழமண்டி இல்லை, வீட்டில் உள்ள பழங்களை கொண்டு சாப்பிடலாம். உண்மையாக நிறைய ஒரு ஆரோக்கியமான ஒரு பழக்கலவை, இது ஆரோக்கியமான ஒரு சாப்பாடுன்னு சொல்லலாம். ஒரு நீங்கள் இட நேரத்துக்கோ சாப்பிட்டுட்டு, இப்போ மதியம் சாப்பிட்டுட்டு சாப்பாட்டுக்கு மேலே ஒரு ஈட்டுணவாக எடுத்துக்கொள்கிறோக்கோ எல்லாமே ஒரு சிறந்தது இந்த பழக்கலவை. இலகுவாக நாங்கள் செய்து கொள்ளலாம். அங்கே நேரம் எடுக்காது, வேகமாக செய்யலாம். மற்ற செலவு குறைவு, வீட்டில் உள்ள பழங்களை வச்சு கொண்டு நாங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்து சாப்பிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுவையான பழக்கலவை ஒன்று ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு பாருங்கள், இதில் எத்தனை வகையான பழங்கள் போட்டு செஞ்சுருக்க அப்படின்னு நீங்கள் வீடியோவில் பார்த்த நீங்கள் தானே. அப்போ நான் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வெயிலுக்கு அந்த மாதிரி இருக்க போகுது இந்த பழக்கலவை. மேலே பாருங்க, ஐஸ்கிரீம் போட்டுருக்கு, இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வெயிலுக்கு சொல்ல தேவையில்லை, அப்படி இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கூலாயும் இருக்குது பழங்கள் எல்லாம் சாப்பிட. அப்போ இந்த வெயிலுக்கு புதிய மாதிரி நீங்களும் வீட்டில் டைம் இருக்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். போயிட்டு வரோம், பாய்.